Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா தக்காளி சாதம் தான் பண்ண போறேன். அதுக்கு எண்ணெய் குத்தி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு நல்லா செவந்துருத்து. இப்போ நம்ம அதில் ஒரு மூணு வெங்காயம் திருத்திருக்கேன். வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது வந்து வதக்கி சிம்பிளா சட்டுன்னு பண்ற மாதிரி ஒரு இமீடியட்டான ஒரு ரெசிபி, சூப்பரா இருக்கும் டேஸ்ட் வைஸ். அதுக்கு வந்து ஒரு மூணு வெங்காயம், அதுக்கு ஆறு தக்காளி திருத்தின்னு இருக்கேன். ஆறு தக்காளி திருத்தின்னு இருக்கேன். இந்த பார்த்தீங்களா, ஆறு தக்காளி. இந்த மாதிரி மூணு ப மூணு பெரிய பல்லு பூண்டு இது இப்படி நல்லா இது பண்ணி போடணும். அப்படியே போட்டுட்டேன். அதையும் கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா செவந்துட்டுதா, அதனால அப்படியே போட்டேன். பார்த்தீங்கன்னா மூணு பல் பெரிய பெரிய பல்லு பெரிய பெரிய ப பூண்டு மூணு உரிச்சு வச்சிருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை திருத்தி வச்சிருக்கேன். இது இம்மிடியட்டா சீக்கிரமா பண்ற ரெசிபி. இது டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருக்கும். எல்லாரும் நான் தக்காளி சாதம்னு சொன்னீங்கன்னா எப்படி பண்றதுன்னு கேட்பீங்க. அதனாலதான் நான் பண்ணும்போது வீடியோ எடுக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கிறதுக்கு இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான ஃபுல் உப்பையும் நான் போட்டுக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு உப்பு போட்டுருந்தா கரெக்டா இருக்கும். உப்பு போட்டோம்னா வெந்துடும். உப்பு போட்டு நல்லா வெங்காயமும் வதங்கட்டும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம இதுல பூண்டை போட்டுக்கலாம். நல்லா பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு போ பிடிச்சவங்க பூண்டு போட்டுக்கோங்க. எங்காவது பசங்களுக்கு பூண்டு பிடிக்கும், அதனால போட்டுருக்கேன். பூண்டு பிடிக்கலைன்னா இந்த ஸ்டேஜ்ல ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா தளிக ஆயிடும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை அந்த ஜூஸோடய சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா சுருள சுருள நல்லா எண்ணெய் கட்டி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். அது கூடவே நம்ம பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் கடைசியில தூக்கிட்டாதான் நல்ல வாசனை, அதனால கொத்தமல்லி கடைசியில தூக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா சுருள வதங்கட்டும். இந்த இதுக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கன்னா ஒரு அரை ஸ்பூன் காரப்பொடி போட்டுக்கலாம். அப்புறம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், காரமும் கரெக்டா இருக்கும். செலவு போட்டுக்கிறேன், ரொம்ப காரம் ஆயிடும். போட்டு நல்லா இதை நல்லா எண்ணெய் கட்டி வர வரைக்கும் நல்லா சுருள வதங்க. நீங்க ட்ரை பண்ணி பார்த்தேன் இல்லைன்னா இந்த மாதிரி வதக்கி ஒரு தடவை பண்ணுங்க. எப்ப பாரு குக்கர்லயே பண்றதை விட இந்த மாதிரி பண்ணோம்னா டிஃப்ரெண்டா இருக்கும்.
பார்த்தீங்களா, இது இந்த மாதிரி நல்லா வதங்கிடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தழை நிறையா போடணும். போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். நிறையா போட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த எசன்ஸ்
சைட் டிஷ் என்ன தெரியுமா? சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் எல்லாருக்கும் தெரியும் உனக்கு என்ன பிடிக்கும்.
Fry fry fry.
Onion ரைத்தாக்கு onion cut பண்ணி வச்சிருக்கேன். அதில் தயிர் சேர்த்தோம்னா
சரி, இது இப்ப சாதம் கலக்கும் போது காமிச்சுக்கலாம்.
ஆமாம். இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டு சாதம்
ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ண போறாங்க மேடம். கரெக்டா?
கிண்டல் பண்றேன். கிண்டல் தானே பண்றேன்.
சரி, நம்ம சாதம் கலக்கும் போது பாத்துக்கலாம். ஓகேவா?
பாருங்க மக்களே, நான் சுவிட்ச் ஆஃப்னு சொல்லுவேன்னா அது கலாய்க்கிறா.
சரி, ஓகேம்மா, பை.
சரி, நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சாதம் கலக்கும் போது பார்க்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இது நல்லா ஆயிடுச்சு. சாதத்தையும் எடுத்து நான் இந்த மாதிரி ஆற போட்டுக்கிட்டேன். உருளைக்கிழங்கு கரமதையும் கொஞ்சம் சாதம் போட்டு கலந்து வச்சிருக்கேன் பாருங்க, உருளைக்கிழங்கு சாதம். இப்போ இந்த இதை எடுத்து நம்ம இந்த கிரேவி எடுத்து இதில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டோம்னா சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். இது இன்ஸ்டண்ட்டாக பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்துட்டு பார்க்கலாம்.
உதிர் உதிரா கலக்கணும் இல்ல?
ம் பார்த்தீங்களா, நம்மளோட யம்மியான சூப்பரான டேஸ்டியான தக்காளி சாதம் ரெடி ஆகிடுது. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.